ஸ்பெஷலி புல்லி பண்ணும்போது அந்த டைம்லலாம் இது மாதிரி தாட் தான்.
என்ன மாதிரி சின்ன வயசுல புள்ளி பண்ணுவாங்க லைக் உங்களை?
கொஞ்சம் ரொம்ப குண்டா இருப்பேன், கொஞ்சம் டேண்டா இருப்பேன். சும்மாவே புல்லி பண்ணுவாங்க, லுக்ஸ்ன்னு இல்லை, நான் தான் வந்து அவங்களுக்கு பலியாடு மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க. கலாய்க்கிறதை தாண்டி ஒதுக்கப்படுவேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸாக போயிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பெருசா இல்லை, அதுதான் சொல்றேனே.
உண்மையாகவே சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லையாங்க பெருசு?
சின்ன வயசுலேருந்தே எனக்கு சினிமா அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு.
ஸ்கூல் படிக்கும் போதே குட்டி.
ஆமா, நம்ம ஒரு ஸ்டார் ஆகணும் அப்படின்லாம் இருந்துச்சு.
ஓகே ஓகே. எப்படி இந்த ஸ்கூல்லலாம் வந்து Crush வரும்?
எனக்கு எல்கேஜிலேருந்தே Crush வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க.
என்ன சொல்றேன்,
பிஞ்சிலேயே விழுந்தாரு.
எல்கேஜிலே
45 வயசு ஆகுது, எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையா?
சீட் கிடைச்சி ஒரு மாசம் இருந்தேன் அந்த காலேஜ்ல. ஆனா டிராப் அவுட்.
ஒரு மாசம் இருந்துட்டோம். 4 வருஷத்துல ஒரு மாசம் இருந்ததே பெரிய விஷயம் இல்ல?
ஆமா,
ஆனா எப்படி சொல்லு?
சிங்கம்ல.
அப்படியே ஜாலியா காலேஜ்லாம் கட் அடிச்சுட்டு அப்படியே மீடியா
இப்பதான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க காலேஜ் கட் அடிச்சுட்டு அது வேஸ்ட் பண்ணிக்கலாம்.
அது அது பண்ண.
ரசாயனம். சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
ஆங்கரா இருந்தீங்களா நீங்க?
ஆமா ஆமா.
இசையருவியில
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
5 நாள் வரை அவள் பொழிந்தது ஆசையின் மழை, அதில் நனைந்தது 100 ஜென்மங்கள் நினைவினில் இருக்கும்.
ஜிம் காஸ்டியூம்ல இந்த மாதிரி ஜிம் லொகேஷன்ல பாட்டு பாடி இது பண்றது அப்படிங்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். But so happy. இப்போ பிக் பாஸ்க்குள்ள போனதுக்கு, லைக் சினிமாக்குள்ள போனதுக்குலாம் என்ன சொன்னாங்க வீட்டில்?
எதுவும் சொல்லலை, ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. உனக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்க. அவங்க ரொம்ப ஹாப்பி.
எதுவும் அந்த மாதிரி எதுவும் ரெஸ்ட்ரிக்ட் நீ வேண்டாம் சினிமாலாம் எதுக்குமா ரொம்பலாம்
எதுவும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப மாடர்னான ஃபேமிலி.
அந்த மாதிரி. ஸோ வர்ஷினியோட சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ சின்ன வயசுல என்ன ஆகணும்னு ஆசையா இருந்தது?
சின்ன வயசுலேருந்தே எனக்கு சினிமா அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு.
ஸ்கூல் படிக்கும் போதே குட்டி வயசு.
ஆமாம், நம்ம ஒரு ஸ்டார் ஆகணும் அப்படின்லாம் இருந்துச்சு.
ஓகே ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் நடுவில் வந்து நிறைய கன்ஃபியூஷன், இப்படி போகலாமா இல்லை வேற ஏதாவது லைனில் போகலாமா, திடீர்னு டாக்டர் ஆகணும்னு தோணும், திடீர்னு இன்ஜினியர் ஆகணும், அப்படி <laughs> மாறிக்கிட்டே இருக்கும்.
இந்த ஒன்று பார்த்த உடனே நம்ம இதுவும் ஆயிடலாமா அந்த மாதிரி ஒரு
ஆமா ஆமா, எதை பார்த்தாலும் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இது அனைத்தும் ஆக ஒரே இடம் வந்து சினிமா தான். அட்லீஸ்ட் அதுல கெட்டப்பாவது போட்டு நடிக்கலாமே, அப்போ சினிமா சூஸ் பண்ணுவோம்
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
அப்படி வந்து ஆசை.
இந்த சின்ன வயசுல நமக்கு வந்து ஒரு ஸ்பார்க் ஒன்று கிரியேட் ஆகும் ஒரு இடத்துல. அது மேபி ஞாபகம் இருக்காது நிறைய பேருக்கு. அங்கிருந்து தான் நமக்கு சினிமா மேல ஜாஸ்தி லவ்வே வந்திருக்கும். அந்த மாதிரி ஸ்பார்க்கிங் மூமெண்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா? இருந்ததுன்னா ஷேர் பண்ணலாம்.
அப்படின்னு குறிப்பா என்னன்னு அப்படி இருந்துச்சானே தெரியல, ஞாபகம் வருது செகண்டரியில அப்படி இருந்துச்சானே தெரியல.
ஆமா, மறந்துரும். ஓகே.
எனக்கா வந்து நான் யாருன்றது ப்ரூவ் பண்ணணும், இந்த உலகத்துக்கு காட்டணும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
ஸ்பெஷலி புள்ளி பண்ணும்போது அந்த டைம்லலாம் இது மாதிரி தாட் தான், இருறா உங்களுக்கு நான் வச்சுக்கிறேன்டா, யாருன்னு காட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
செய்யறண்டாங்களா? என்ன மாதிரி சின்ன வயசுல புள்ளி பண்ணுவாங்க லைக் உங்களை?
கொஞ்சம் ரொம்ப குண்டா இருப்பேன், கொஞ்சம் டேண்டா இருப்பேன். சும்மாவே புள்ளி பண்ணுவாங்க, லுக்ஸ்ன்னு இல்லை, நான் தான் வந்து அவங்களுக்கு பலியாடு மாதிரி.
ஓகே. Okay okay.
ஏன்னா நான் திருப்பி பேச மாட்டேன், பேச தெரியாது, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமா.
அதனால அதை வச்சே வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருப்பாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. கலாய்க்கிறதை தாண்டி ஒதுக்கப்படுவேன். அது ஏன்னு எனக்கு இனி வரைக்கும் தெரியல.
ஆனா அந்த டைம்ல இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது அவங்கள நம்ம கலாய்ப்பாங்க, அந்த நமக்கு ஹர்ட் ஆகும், ஆனா வெளியில காமிக்க முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸா போயிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸுன்னு பெருசா இல்லை, அதுதான் சொல்றேனே, ஃப்ரெண்ட்ஸும் பெருசா அந்த டைம்ல அதை ஒதுக்கப்பட்டேன்னா ஒரு மாதிரி லோனர், தனியாவே இருந்தேன்.
ஓகே.
அதனால அந்த லோனர்னால தான் மேபி எனக்கு எங்கேயாவது போயிட்டே இருக்கணும், ஒரு எஸ்கேப் ரியாலிட்டி அப்படின்ற மாதிரி தோணுதோ என்னவோ தெரியல.
உண்மையாவே சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லையாங்க பெருசா?
கம்மி, ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி.
யூஸ்வலாக ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க 1-2 பேர், பட் அவங்களுமே வந்து இந்த மாதிரி கலாய்ச்சிட்டு ஒரு மாதிரி ஒதுக்கப்பட்ட அவ்வளோ அப்படி இன்க்ளூடடாக ஃபீல் ஆகாது.
ஸ்டில் இப்போ வரைக்கும் அது ஃபாலோ ஆகிட்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் அந்த ட்ரேசஸ் அப்படியே இருக்கு. எங்க போனாலும் அதான் ஒரு குரூப்ல போனா ஒரு சோஷியல் ஆக்வர்ட்னஸ் இருக்கும். ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல அதை.
ஆமா ஆமா. பிக் பாஸ்லயுமே நீங்க நிறைய கேமரா முன்னாடி புலம்பிருக்கீங்க.
ஆமா ஆமா, அந்த சோஷியல் ஆக்வர்ட்னஸ் அது அப்போ இருந்த Trauma அப்படியே கண்டினியூ ஆகும்னு சொல்லுவாங்கல்ல, அதுவா கூட இருக்கலாம்.
எனி இன்சிடென்ட் ஏதாவது ரீசனா இதுக்கு இந்த மாதிரி லைக் யார் கூடயும் பெருசா கனெக்ட் ஆகாம
சின்ன சின்ன விஷயம்தான். இப்போ ஒரேடியா அருவால போடுறது இதை தாண்டி சின்ன பின்னால குத்திக்கிட்டே டெய்லி குத்திக்கிட்டே இருந்தா அந்த மாதிரி ஒரு இதுதான். சின்ன சின்ன விஷயம் அப்படியே பில்டப் ஆகி ஒரு பெரிய விஷயம் இல்லாம இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம் பில்டப் ஆகி வந்த இது.
வந்த இதுதான்.
ஆமா,
ஸோ ஸ்கூல் டைம் 12th வரைக்கும் எப்படி இந்த ஸ்கூல்லலாம் வந்து Crush வரும் அந்த மாதிரிலாம் ஏதாவது வந்துச்சா?
எனக்கு எல்கேஜிலேருந்து Crush வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க.
என்ன சொல்றேன்,
பிஞ்சிலேயே வளர்ந்தேன்.
எல்கேஜிலே?
அது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. சில பர்சனாலிட்டி ட்ரெயிட் அப்படி. சில பேருக்கு அது நிறைய எக்ஸ்ப்ளோர் அட்வென்ச்சரஸாக இருக்கிற பீப்புளுக்கு புதுசாக அந்த புதுமைன்றது ரொம்ப பிடிக்கும்ல. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு டைம் ஒரு Crush வரும்போது அந்த புதுமை இருக்குல்ல, அந்த ஃப்ரெஷ்னஸ், அதுக்கு ரொம்ப அடிக்டட்னு சொல்லலாம்.
ம் ம்.
ஸோ வந்துக்கிட்டே இருக்கும் Crush நிறையா.
ஸோ அந்த மாதிரி இப்போ 10th 12th எல்லாம் வரும்போது நமக்கு ஓரளவுக்கு மெச்சூர் அந்த மாதிரி வந்துடும்.
ஆமாம்,
லைஃப் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு புரிஞ்சுக்க முடியும். அப்படி வந்து நீங்க +1 +2ல அந்த டைம்ல யோசிச்சது லைஃப்பை புரிஞ்சுக்கிட்டதுல எந்த அளவுக்கு இருந்தது உங்களுக்கு?
வரைக்கும் எனக்கு புரியல.
இந்த
இப்போ வரைக்கும் என்னடா வாழ்க்கை எனக்கு புரியலங்க.
லைஃப் செட் பண்றது இதுதான் பாதைன்னு
ரொம்ப புரிஞ்சுட்டா அதோட சுவாரஸ்யம் போயிடும்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி
அதனால கொஞ்சம் புரியாம ஒரு இதுவா இருக்கிறது, புரியாத புதிரா இருக்கிறதே ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த மாதிரி. +1 +2ல என்ன தோணுச்சு? லைக் இந்த காலேஜ் போகணும், இது படிக்கணும், இந்த மாதிரி ஆகணும்.
ஆமா, +1 +2லாம் வந்துட்டு NIFT போகணுன்ற ஒரு வைராக்கியமோட fashion designing
என்ன எப்படின்னா லைக் அந்த national okay okay
so institute of fashion technology. So அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி உள்ளே போயிட்டு எல்லாம் கிடச்சிருச்சு. அது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான ஒரு காலேஜ், நேஷ்னல் இன்ஸ்டியூட்.
ம்.
அதுவும் சென்னையில் கிடைக்கிறது ரொம்ப நல்ல ரேங்க் எடுத்திருக்கணும். அவங்க இருக்கிற, ஆமாம், என்ன ட்ரெஸ் வேணா போடலாம், ரொம்ப கிளாமரஸாக வெளியில பார்க்க அப்படி இருந்துச்சு.
கேர்ள்ஸ் எல்லாம் அழகாவும் இருப்பாங்க. ஆமா. ஆ ஆ.
உள்ளே போனோன்னு தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டெய்லி ஒரு 100 பேஜ் அசைன்மெண்ட் கொடுப்பாங்க, இதை பண்ணுங்க, கொஞ்சம் தப்பாச்சுனா கூட ரீடு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ 4 வருஷம் வேற நம்ம சினிமா வேற ட்ரை பண்ணோம்.
ம்.
காலேஜ் வந்து 5:30 மணிக்கு தான் முடியும். இது வேலைக்கே ஆகாது. வீட்டுக்கு போயிட்டு வர ஒரு 6:30 மணி ஆயிரும். அப்புறம் எங்கத்த ஜிம் போகிறது, எங்கத்த மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு 1 மந்த்லேயே ட்ராப் அவுட் ஆயிட்டேன்.
அந்த சீட் கிடைச்சும் ட்ராப் அவுட் பண்ணிட்டீங்க.
ஆமாம், சீட் கிடச்சி ஒரு மாதம் இருந்தேன் அந்த காலேஜில்.
ஓகே.
ஆனால் ட்ராப் அவுட்டு.
ஒரு மாசம் இருந்துட்டோம். 4 வருஷத்துல ஒரு மாசம் இருந்ததே பெரிய விஷயம் இல்ல?
ஆமாம், நான் தான் ஒரு ஃபர்ஸ்ட் ட்ராப் அவுட். எனக்கு அப்புறம் நிறைய பேர் ட்ராப் அவுட் பண்ணிட்டாங்க. அது வெளியிலேன்னு தெரியாது, உள்ளே போனால் தான் என்ன விஷயன்றது தெரியும்.
உள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறது தெரியும்.
அதனால வெளியே வந்துட்டு உடனே ஐகேட்டுன்ற ஒரு காலேஜில் ஃபோட்டோகிராஃபி அப்போ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன்.
ஓகே, வா.
ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி கன்சிக்யூட்டிவாக அவார்ட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கினதுனால அதில் இன்ட்ரெஸ்ட். அப்படியே வேஸ்ட் பண்ணக்கூடாது இயர்ன்ட்டு அதில் சும்மா ஓபி அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு. அது ஒரு 3 இயர்ஸ் கோர்ஸ் தான். ஸோ அப்படியே ஜாலியாக காலேஜ்லாம் கட் அடிச்சுட்டு அப்படியே சினிமா அப்படி இப்படி மீடியா
ஓகே ஓகே. இப்பதான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க காலேஜ் கட் அடிச்சுட்டு
தம்பி, எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க.
சரி.
அது வேஸ்ட் பண்ணிக்கலாம்.
அது அது பண்ணாத ஒரு இயர் கேப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம் இல்லை.
அது பண்ணல, அது சும்மா தானே.
எங்கள் வீட்டில் டிகிரி எப்படியாச்சும் நீ வாங்கிடணும், அப்புறம் என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. சரி, இப்போ ஏதாவது பேக்கப்னா கூட டிகிரி வேணும்ல, in case cinema work out ஆகல ஏதாவது ஜாப் போகணுன்னா பேக்கப் அப்படின்னு இல்லை, இருந்தாலும் ஒரு இதுக்கு வேணும் அப்படின்றதுனால சரி முடிச்சு தொலைவோம் அப்படின்ட்டு இஷ்டமே இல்லாம முடிச்சதுதான்.
ம் ம். முடிச்சு தொலைவோம். அது என்ன வீட்டுல கேட்டாங்க?
ஸ்கூலும் சரி காலேஜும் சரி 10ஆம் கிளாஸ்லேயே நிப்பாட்டிடலாம்னு நினச்சேன். அப்படி இப்படி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டில் என்னை டியூன் பண்ணி இந்த கீ கொடுப்பாங்கல்ல பொம்மைக்கு, அந்த மாதிரி கொடுத்து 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 இது பண்ணாதான் அது, அது பண்ணாதான் இதுன்னு சொல்லி அப்படி இப்படி கொண்டு வந்து என்னை முடிக்க வச்சுட்டாங்க யூஜி.
காதை திருக்கி திருக்கி ஓடு. யூஜி.
அதுக்கப்புறம் படிப்புக்கு நானும் டிவோர்ஸ்.
நான் கூட நீங்க படிப்ஸ்ன்னு நினைச்சுதாங்க வந்தேங்க.
படிப்பு தாங்க, 10வது கிளாஸ் வரைக்கும் படிப்பு தான்.
படிப்ஸ் தான். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அப்படியே அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஃபோன்லாம் வந்ததுக்கப்புறம் டோட்டலாக அவுட்.
டோட்டலா காலி. வீட்லலாம் ஸ்ட்ரிக்ட் கிடையாது இல்லையா? லைக் பிடிச்சத
இல்லை, ரொம்ப சில், என்ன வேணுமோ பண்ணுங்க, ரொம்ப சப்போர்ட்டிவ். இருக்கிறதுலே பெஸ்ட் பேரண்ட்ஸ். இன்னுமே வந்து எனக்கு ரொம்ப ப்ரிவிலேஜ்டாக இருக்கு அப்படி ஒரு பேரண்ட்ஸ் வரோங்க அந்த மாதிரி.
சரி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஏதாவது கேட்டோன்னா விளக்கமாறு வெளியில இருக்கும், பிஞ்சுரும் ஓடி போய் அப்படிம்பாங்க. காலேஜ் லைஃப்க்கு வந்துடலாம். காலேஜ் இப்போ ஸ்கூல் வந்து ஒரு மெச்சூரிட்டி லெவலில் நம்ம இருந்திருப்போம். காலேஜ் வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்கும், இந்த கட் அடிக்கலாம், இந்த மாதிரி சைட் அடிக்கலாம், இந்த மாதிரி அடுத்த லெவல்.
ஏன் ஸ்கூல்லயே அடிச்சுட்டானே
ஆமாம்ல, எல்கேஜிலே அடிச்சுட்டாங்க, காலேஜில் எப்படி சைட் அடிக்காம இருப்பாங்க.
அதுதான்.
ஸோ அந்த மாதிரி காலேஜ் லைஃப்ல வந்துடலாம். காலேஜ் லைஃப்ல என்ன ஆகணும்னு நினைச்சீங்க?
ம்.
லைக் ஃபோட்டோகிராஃபி படிச்சீங்க, அங்கேருந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு ஒன்று யோசிப்போம்.
ஆ.
இப்போ நான் காலேஜ் படிக்கும்போது ஐடியில் வேலை பார்க்கணும்னு நினைச்சேன், ஆனால் இங்கே வந்து உட்கார வச்சிருக்கேன் அந்த மாதிரி.
இல்ல, அப்பவே சினிமா இருந்துச்சு. நான் அந்த இது எடுத்ததுக்கு காரணமே அதுதான்.
ம்
ஓபி அடிக்கிற கோர்ஸ். ஸோ பார்ட் டைம்ல நம்ம சினிமா அந்த மாதிரி மீடியால கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஃபுல் கிளாரிட்டி இல்லை, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுவோம், எந்த அளவுக்கு வருதோ அதை வச்சு சைடில் வந்து ஃபோட்டோகிராஃபர் ஏதாவது பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசித்தேன். பட் அதுக்கப்புறம் பேக் ஆஃப் the camera விட ஃப்ரண்ட்ல இருக்கிறதா ரொம்ப பிடிச்சிருந்துச்சா.
ம் ம் ம்
ஸோ காலேஜில் கூட வந்து ஃபோட்டோ ஷூட்டில் நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன்னு போயிட்டு நான் தான் மாடல் அப்படின்ட்டு நானே வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணும்போது நான் தான் முந்திப்பேன்.
ஆ
ஸோ அப்போலேருந்து ஃபுல்லாக
எப்போ ஜிம்முக்கு ஜாயின் பண்ணீங்க?
ஜிம்முக்கு நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் டைமில் ஜாயின் பண்ணேன்.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்றீங்க?
கேளுங்க, ஸ்கூல் டைம் போனேன்.
ஓகே ஓகே.
ஆனால் இந்த 90% இருக்காங்கல்ல, சும்மா ஒரு 2 நாள் போயிட்டு அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. என்னடா இது கடுப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்கூல் முடித்தோடனே ஜாயின் பண்ணி நானே வந்து எனக்கு நானே டயட்லாம் எழுதி இதெல்லாம் பண்ணி பயங்கரமாக ரிசல்ட் வந்துச்சு.
யூடியூப்லாம் பார்த்து
யூடியூப்ல பார்த்துல ஓரளவுக்கு ஜென்ரலாக அங்கங்கே கொஞ்சம் எடுத்து நானே பயங்கரமாக வெயிட் லாஸ்லாம் பண்ணி, பட் அது வந்து ஃபுல்லாக கார்டியோ இந்த வெயிட்ஸ் அதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு
கொஞ்சம் கொஞ்சம். ஆ ம் ம் ஃபுட் டயட்டு அந்த மாதிரி.
டயட்ல அண்ட் ரொம்ப கார்டியோ அந்த மாதிரி பண்ணி, ஸோ டோனிங்காக இருக்காது, வெறும் ஒல்லியா அப்படி இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ அதுக்கப்புறம் 5 இயர்ஸாக தான் அந்த டோனிங் ஒரு ப்ராப்பராக ட்ரெயினரு, நியூட்ரிஷன், லைஃப் ஸ்டைல் அதெல்லாம் எடுத்து பண்ணியிருக்கேன். ஒரு 5 வருஷமாக லீவ் போடாமல் ஜிம் போயிட்டுருக்கேன்.
சீரியஸ்லி 5 வருஷமாங்க?
ஆமாம்,
நானும் காசெல்லாம் நிறைய கட்டி இன்னைக்கு ஜிம்முக்கு போயே ஆகணும்டா அப்படிங்கிற மாதிரிலாம் போறேன். ஒரு வாரம் போறேன், அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க மாட்டேங்குது, உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துடுறேன்.
அது அந்த கன்சிஸ்டன்சி எனக்கே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. பட் அதை நானே பாராட்ட வேண்டிய விஷயம். லீவே போட மாட்டேன். உடம்பு சரியில்லை அப்படின்றதுலாம் ஓகே, ஒர்க் இருந்தா, பட் முடிஞ்ச அளவுக்கு போயிடுவேன் 6 நாள் ஒரு வாரத்தில்.
இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளெல்லாம் போனீங்களா? அங்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்றதுக்கு வாய்ப்பா இருந்து
அங்கே ஆக்சுவலி எனக்கு தோணலை ஒர்க் அவுட் பண்ண முடியும், சும்மா அப்பப்போ பண்ணேன். பட் எனக்கு அந்த ஜிம் இப்போ ஒரு வெக்கேஷன் போனால் நம்ம ஒர்க் அவுட் பண்ண தோணாதுல்ல, அவ்வளோலாம் நான் இல்லை.
ரெஸ்ட்டுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கும். ஆமா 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 ஆமா,
சம்டைம்ஸ் இப்போ ஒர்க் போனால் அங்கே ஜிம் இருந்தால் தோணுச்சுன்னா பண்ணுவேன். பட் வெக்கேஷன்லாம் போகும்போது வெக்கேஷன்லாம் எதுக்கு, வெக்கேஷன் ஏன் ஃப்ரீயாக இருக்க தான் வந்திருக்கோம், அதனால நம்ம பண்ணக்கூடாதுன்ற மாதிரி.
ஃப்ரீயா இருக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ சினிமா ஷூட்டுக்கெல்லாம் போறல, அவுட்டோர் ஷூட்லாம் போற மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் லைக் அந்த ஒர்க் அவுட் அது கொஞ்சம்
அதுதான் இப்போ நான் ஒரு வாட்டி கடலூர்ல லாரான்ற படம் ரிலீஸ் ஆகுது January 3, எல்லாரும் பாருங்க தியேட்டர்ல.
பாத்துருங்க, மறக்காம.
ஸோ அந்த ஷூட் போகும்போது கடலூர்ல இருந்துச்சு. அந்த ஷூட்டு ஒரு நாள் எனக்கு பிரேக் இருந்ததுனால அந்த டைம்ல நான் ஜிம் போனேன்.
ம் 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 ம்.
பட் ஷூட் இருந்த டைம்ல நான் போக முடியாது ஆப்வியஸாக. ஸோ ஷெட்யூல் அப்படி இருக்கும். ஒரு நாள் பிரேக் அந்த மாதிரி கிடச்சிச்சுன்னா அந்த டைம் நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படி.
அந்த மாதிரி போகிறது. ஆங்கரா இருந்தீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இசையருவியில சாசால அந்த ஜேர்னி எப்படி ஆரம்பிச்சிச்சு ஆங்கரிங் அப்படிங்கிறது?
விஜய் சார் அது லைக் ரேண்டமாக இது மாதிரி தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க மூலமாக வந்துட்டு இந்த மாதிரி ஷோ பண்ணுறாங்க. அது வந்து ஹலோ மைக் டெஸ்டின்ற சிங்கிங் இருக்குது. ஸோ நான் ஒரு சிங்கர்ன்றனால அந்த லைனில் கூப்பிட்டாங்க.
ஆ ஆ.
ஸோ அந்த ஷோவில் எப்படியுமே ஒரு பாடிட்டு ஆரம்பிக்கணும். ஸோ அதனால நான் சிங்கர்ன்றதுனால நான் அது பண்ணுறேன், எனக்கு பெருசாக பேசலாம் தெரியாது, பட் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் ஷாட் மாதிரிலாம் பண்ணாங்க.
ம் ம்.
ஓகே ஃபைன், நல்லா தான் பண்ணுறீங்கன்ட்டு அது கொஞ்ச நாள் போச்சு.
ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாம்.
சரி, சிங்கர்னு வேற எடுத்து கொடுத்துட்டீங்க, நானே மறந்துட்டேன் அந்த கொஸ்டினை.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஸோ அதனால பாட்டோட இந்த ஜிம்முக்குள்ள ஒர்க் அவுட் பண்ணலாம்.
பாட்டு ஐயோ தொண்டை வேற எனக்கு தெரியலையே.
ஆமா, பாட்டோட பாட்டு வேணும்ல. தண்ணி கொடுங்க, சுடு தண்ணி, இஞ்சிட்டி ஏதாவது வேணுமா?
உங்க ஃபேவரட் சாங் சொல்லுங்க, நான் பாடுறேன்.
ஃபேவரட் சாங் நீங்க ஒரு பாட்டு பாடிருந்தீங்களே, 5 நாள் வரை அந்த பாட்டு பாடிடலாம்.
ஆமா ஆமா.
வெண்மதி வெண்மதி எனில்.
ஆமா ஆமா. 5 நாள் வரை அவள் பொழிந்தது ஆசையின் மழை, அதில் நனைந்தது 100 ஜென்மங்கள் நினைவினில் இருக்கும். ஆறு போல் இந்த நாள் வரும், உயிருருகிய அந்த நாள் சுகம், அதை நினைக்கையில் ரத்த நாளங்கள் ராத்திரி வெடிக்கும்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஜிம் காஸ்டியூம்ல இந்த மாதிரி ஜிம் லொகேஷன்ல பாட்டு பாடி இது பண்றது அப்படிங்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
அப்படியா?
But so happy. இந்த மாதிரி யாராவது இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா பாட்டு பாடி இம்ப்ரெஸ் பண்றது அந்த மாதிரி தான் பண்ணிருக்கீங்களா? இருக்குல்ல, உள்ள இருக்கு, நிறையவே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வரும், எடுத்துக்கலாம்.
பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன்.
என்ன என்ன ஆப்போசிட்ல இருந்து என்ன ரியாக்ஷன் வந்துச்சு?
ஆமா, அவங்க என்ன நல்லா ரசிப்பாங்க.
அப்படியா?
அதுதான்.
ஓகே, அப்ப லவ் இருந்திருக்கு இல்லையா?
அதெல்லாம் நிறைய இருந்திருக்கு.
நிறைய இவ்வளவு ஓப்பனாலாம் சொல்லக்கூடாது. எல்லாமே சக்சஸ் ஆக முடியாது. அஃப்கோர்ஸ் ஒண்ணுதான் சக்சஸ் ஆக முடியும்.
அப்படி சக்சஸ் ஆகணுன்றது வந்து நம்ம நோக்கமா இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் லவ்னா லவ், அது எல்லாமே எல்லா விஷயத்துலையும் ஒரு லிவிங் திங் இல்லை, நான் லிவிங் திங் மேலேயும் வரலாம். ஏன் நான் இப்போ ஒரு டம்பில் கூட லவ் பண்ணலாம், ஜிம்மை லவ் பண்ணலாம். நான் சொல்றது பொதுவான லவ்னாலே வந்துட்டு பொதுவான ஒரு விஷயம் இல்லை. ஸோ இதுதான் அதுதான் அப்படி எதுவும் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் லவ் அது கொடுத்து பழகுங்க, வாங்கி பழகாதீங்கன்ற மாதிரி.
பழகாதீங்க, அந்த எதிர்பார்க்க கூடாது, கொடுத்துக்கிட்டே இருப்போம், நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா, கொடுத்தே இருப்போம், அவ்வளோதான்.
ரிட்டர்ன் வரலன்னா மனசு கஷ்டமா தான் இருக்கும். அடி உள்ள பயங்கரமா அடிக்கும், குத்தும், மூலையில போட்டு உட்கார வச்சு அழுக வைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா,
ஐயோ போசலாம், நிறைய நிறைய
ரொம்ப அடிபட்டிருக்கீங்க போல. பாதிக்கப்பட்டவர்கள்.
நிறைய பொங்குறோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா.